Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறை இயேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, இன்றைய நாளிலே இறை வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 44 முதல் 46 வரை உள்ள இறை வார்த்தைகளை தியானிக்க இறைவன் நம்மை அழைக்கிறார். இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணரசை ஒரு புதையலுக்கும் முத்திற்கும் ஒப்பிட்டு பேசுகிறார். யார் ஒருவன் அந்த புதையலையும் முத்தையும் கண்டு கொண்டானோ அனைத்தையும் விற்றுவிட்டு இந்த புதை செல்வங்களை சொந்தமாக்கிக் கொள்ளுகின்றான். கிறிஸ்துவ வாழ்வு என்பதும் அப்படித்தான். கிறிஸ்துவ வாழ்விலே கிறிஸ்துவே மேலானவராக இருக்கிறார். கிறிஸ்துவோடு உள்ள வாழ்வுதான், அவரோடு இணைந்த வாழ்வுதான் நம்முடைய வாழ்வுக்கான மதிப்பை நமக்கு கூட்டிக் கொடுக்கிறது. நான் இந்த உலகத்தோடும் உலக நாட்டங்களோடும் தீமைகளோடும் நான் எவ்வளவு பேரின்பத்தோடு உலகத்தில் வாழ்ந்தாலும் இந்த உலகம் நம்மை பார்த்து இவெல்லாம் ஒரு மனுஷனா எப்படி வாழ்றான் பாரு என்று சொல்லும். என்னிலே செல்வங்கள் பெருகி இருக்கலாம், எனக்குள்ளே வசதிகள் பெருகி இருக்கலாம், ஆனால் என் வாழ்க்கை கிறிஸ்துவோடு இணைந்து இராத பொழுது என் வாழ்வுக்கான மதிப்பு அங்கே குறைந்து போகிறது. ஆனால் கிறிஸ்துவ வாழ்விலே யார் ஒருவர் ஆண்டவரோடு இணைந்து அவரில் ஒன்றித்து தூய்மையிலும் நீதியிலும் இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வை வாழ்கிறார்களோ அவர்கள் என்றுமே கிறிஸ்துவ சமூகத்திலே மதிக்கப்படுகிறார்கள். தூய அசிசியாருடைய வாழ்க்கை அப்படித்தான். தூய அசிசியார் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கிறார். பெரிய செல்வந்த குடும்பத்திலே பிறந்தவர், பெரிய கோட்டையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எல்லா ஆடம்பரங்களும் வசதிகளும் அவருக்கு இருக்கிறது. ஆனால் அந்த வாழ்க்கை அவருக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கல. இயேசுவை கண்டு கொண்டு ஆண்டவரை சுவைத்து அவரோடு தன்னை இணைத்து கொண்ட பொழுது இந்த செல்வங்கள் எல்லாம் அவருக்கு ஒரு குப்பையாக மாறுகிறது. பவுல் சொல்லுகிறாரே, ஆண்டவர் இயேசுவை சொந்தமாக்கும் பொருட்டு அந்த உலகத்தை குப்பை என கருதுகிறேன். இறைவனுக்கு மேலாக எதுவும் இல்லை என்ற அந்த ஆழமான விசுவாசத்தோடு அனைத்தையும் இழந்து ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொள்ளுகிற வாழ்க்கை தான் கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது. அதன் அர்த்தம் நான் இந்த உலகம் எனக்கு வேண்டாம் என்பதல்ல, செல்வம் எனக்கு வேண்டாம் என்பதல்ல, பொழுதுபோக்கு வேண்டாம் என்பதல்ல, இந்த உலக உறவுகள் எனக்கு வேண்டாம் என்பதல்ல. மாறாக அனைத்திற்கும் மேலாக முதலிடத்திலே என் இறைவனை நான் வைத்திருக்கின்றேன்.
இந்த நற்செய்தி ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுக்கிறது. அந்த வியாபாரி புதையலையும் முத்தையும் கண்டு கொண்ட பொழுது அவற்றினுடைய மதிப்பை அவன் உணர்கிறான். அது எவ்வளவு பெரிய மதிப்பு உயர்ந்தது என்பது. அந்த செல்வம் என்னில் இருந்தால் நானும் மதிக்கப்படுவேன் என்பதை கண்டு கொண்டு தனக்கு தன்னிடம் உள்ளதையெல்லாம் விற்றுவிட்டு அதை சொந்தமாக்கிக் கொள்ளுகிறான். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். இறைவனுக்கு யார் முதலிடம் கொடுக்கிறார்களோ அந்த இறைவன் வழியாக அவர்கள் உயர்த்தப்படுகிறார்கள், அவர்கள் மதிக்கப்படுகிறார்கள். எனவேதான் ஆண்டவர் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே 16ஆம் அதிகாரத்திலே 26வது வார்த்தையில் சொல்லுகிறாரே, உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன் வாழ்வை இழந்து விட்டால் என்ன பயன்? நம்முடைய வாழ்வு என்பது இயேசு கிறிஸ்து. நான் இயேசுவை இழந்து விடுகிறேன், ஆனால் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் சொந்தமாக்கிக் கொள்ளுகிறேன் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, நாம் யாரும் மதிக்கப்படுவதும் கிடையாது, நம்முடைய வாழ்விலே அர்த்தமும் கிடையாது. இன்று பல நேரங்கள் அப்படித்தான் நம்முடைய குடும்பங்கள் இருக்கிறது. திருப்பலிக்கு நமக்கு நேரம் இல்லை, ஆனால் பொழுதுபோக்குகளுக்கு நேரம் இருக்கிறது. இறை வார்த்தை வாசிக்க நேரம் இல்லை, உலக காரியங்களை செய்வதற்கு ஓடோடி கொண்டிருக்கிறோம். நாம பொழுதுபோக்குகள் பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறோம், நாம டிவி சீரியல்கள் பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜெபம் சொல்லுவதற்கும் ஜெபத்தில் இருப்பதற்கும் நற்கருணை ஆண்டவரை சந்திப்பதற்கும் நமக்கெல்லாம் நேரம் கிடையாது. காரணம், நாம் இந்த உலகத்தை இறைவனுக்கு மேலாக உயர்த்தி வைத்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் அல்ல நம்மை மதிப்புள்ளவர்களாக உயர்த்துவது. இந்த உலகத்தை படைத்த இறைவனுடைய கரங்களில் நம்மை இணைத்து கொண்டு அவரை நாம் சொந்தமாக்கிக் கொள்ளுகிற பொழுது நாம் இறைவனால் உயர்த்தப்படுகிறோம். எனவே அனைத்திற்கும் மேலாக இறைவனை நேசிக்கவும் அவரையே தேடுவதற்கான அருள் வேண்டி நாம் ஜெபிப்போம். அன்பு தெய்வமே இறைவா, அனைத்திற்கும் மேலாக உம்மையே நேசிக்கவும், உம்மை மட்டுமே தேடி வாழவும், உம்மை தேடி கண்டடையவும் எங்களுக்கு அருளை தாரும். அன்னை மரியாளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.